இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கஸ்டமர் என்னென்ன பட்டாசு ஆர்டர் பண்ணியிருக்கிறாரு, அவருக்கு நம்ம எப்படியெல்லாம் பேக் பண்ணுறோம், பேக் பண்ணாத பட்டாசை நம்ம எப்படி வண்டியில் ஷிஃப்ட் பண்ணுறோம், அதை எப்படி டெலிவரி கொடுக்குறோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கும் பட்டாசு ஆர்டர் பண்ணணும், உங்கள் வீட்டுக்கு தேவையான பட்டாசு ஆர்டர் பண்ணி நீங்களும் எடுத்துக்கணும் அப்படின்னா நம்மளோட வெப்சைட் இருக்குது, W W dot crackers factory dot com அப்படிங்கிற வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் பண்ணி எண்பத்தஞ்சு சதவீத தள்ளுபடியில் பட்டாசு நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ இந்த கஸ்டமர் வந்து எல்லாமே ஃபேன்சி வெடியாக ஆர்டர் பண்ணியிருக்கிறாரு. எல்லாமே ரெண்டு இன்ச்சு பைப்பு, மூன்றரை, நாலு இன்ச்சு பைப்பு எல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்கிறாரு. இந்த மாதிரி நம்ம டெய்லி ஒரு இருபது பேக்லேருந்து முப்பது பேக் வரைக்கும் இப்போ இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதோட வீடியோ தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது நம்ம டேரெக்டு ஃபேக்ட்ரியிலேருந்து நம்ம சரக்கு பர்ச்சேஸ் பண்ணுறோம். அதுவும் இல்லாமல் நமக்கு ஓன் ஃபேக்ட்ரியும் இருக்குது. இந்த மாதிரி பேக்கிங் பண்ண சரக்கு எல்லாமே இந்த இடத்துல வச்சுருப்போம். எல்லாத்துக்கும் பேக்கிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்கவுங்க address, என்னென்ன அட்ரஸில் ஆர்டர் பண்ணியிருக்காங்களோ அவங்க அட்ரஸை அந்த மேலே எழுதிட்டு அவங்க ஃபோன் நம்பர் எல்லாமே அதிலே கொடுத்துட்டு நம்ம லாரியில் தூக்கி விட்டுருவோம். எல்லாமே நல்ல ஒரு பேக்கிங்கில் போகும், எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பேக்கிங், பெல்ட் கில்ட் அடித்து நல்லா பேக்கிங் பண்ணி டீசெண்டாக உங்களுக்கு பார்க்குறதுக்கே கொஞ்சம் நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். எந்த லீக்கேஜ் எதுவுமே இருக்காது. எல்லா ஏரியாவுக்கும் டெலிவரி கொடுப்போம். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எல்லா ஏரியாவுக்கும் நம்ம டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். உங்களோட பட்டாசும் சீக்கிரம் ஆர்டர் பண்ணுங்கள். தீபாவளிக்கு முன்னதாகவே ஆர்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லாரியில் நம்ம ஏற்றி விட்ருவோம். எல்லாமே கூண்டு வச்ச கண்டெய்னர் பாடியில் தான் நமக்கு டெலிவரி கொடுக்குறோம். அப்படிங்கும்போது உங்களுக்கு மழையில் எந்த விதமான டேமேஜஸ் எதுவுமே நடக்கிறதுக்கு ஜீரோ பர்சன்ட் சான்சஸ் தான் இருக்குது. ஸோ உங்கள் ஆர்டரை வந்து யோசிக்காமல் நம்மளோட வெப்சைட்டு Crackers factory dot காம்ங்கிற வெப்சைட்டில் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். நல்லபடியாக டெலிவரி கொடுத்துருவோம். ஹாப்பி தீபாவளி. மறக்காமல் நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வீடியோ பார்க்குறவங்க. அப்போ தான் உங்களுக்கு டெய்லி நம்ம அப்டேட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே கிடைக்கும். இன்னொன்று என்னென்ன ஃபேன்சி வீடியோ வந்திருக்குன்னு தெரியும். இன்னொன்று எவ்வளோ ரேட்டு கம்மிங்கிறது தெரியும். Thank you.